தை திங்கள் நன்னாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை மனதார கூறிக்கொள்கின்றேன். இந்த தை பிறந்த நன்னாளில் உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டுமென மனதார எல்லாம் வல்ல பிரபஞ்ச சக்தியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க பணமுடன். அன்பு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. அன்பு அன்பர்களே, பொங்கல் நன்னாள் என்பது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தையிலேயே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். ஒவ்வொரு தொடக்கமும் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை, ஒரு ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும். அந்த ஆனந்தத்தை அறிவியல் பூர்வமாக இயற்கையை உணர்ந்து வணங்கியவர்கள்தான் நமது தமிழர்களே. நமக்கு சூரிய ஆற்றலை தரும் சூரிய பகவானை வணங்கி இந்த நாட்களை தொடங்குவதின் மூலமாக நமக்கு உணவு தரக்கூடிய அனைத்து விதமான சக்திகளையும், கண்ணுக்கு தெரிகிற கண்ணுக்கு தெரியாத அத்தனை சக்திகளையும் ஆத்மார்த்தமாக வணங்கும் ஒரு திருநாள் தான், ஒரு பெருநாள் தான், ஒரு பொன்னாள் தான் இந்த பொங்கல் நன்னாளே. இந்த தினத்துல விவசாயிகள் மட்டுமே பொங்கலை கொண்டாடுவார்கள் என்று நாம் நிறைய பேர் நினைக்கிறோம். விவசாயிகள் தனது காலை சேரில் வைத்தால்தான் நாம் கையை சோறில் வைக்க முடியும். அந்த அற்புதமான விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய நாளாகவும், அந்த விவசாயத்திற்கு தேவையான பஞ்சபூத சக்திகளை தேவையான அளவு சூரிய ஒளியையும், தேவையான அளவு நீரும், தேவையான அளவு மழையும், தேவையான அளவு காற்றும் கிடைக்க வேண்டும் என பஞ்சபூதத்தையும் நாம் வணங்க வேண்டும். அந்த விவசாயிக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய பசு இனங்கள், கால்நடைகள், அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் பொங்கல் நன்னாளை. இயற்கையை போற்றுவதற்காகத்தான் நாம் பூக்களுக்காக பூ பொங்கல் என்ற ஒரு நன்னாளையும், காணும் பொங்கல் என்று காண்பதற்கெல்லாம் நன்றியையும் ஆனந்தத்தையும் தெரிவிப்பதற்காக காணும் பொங்கல் என்ற நாளையும் கொண்டாடுகின்றோம். சோ இயற்கையை மட்டுமே வணங்கும் நாம் பல நபர்கள் தன்னையும் உணராமல் இயற்கையை விட்டு மாறிவிடுகிறோம். இயற்கைனா நம்ம என்னமோ காட்டுக்குள்ள போய், மலையில போய், கிராமத்துல போய் வாழணும்னு நினைக்கிறோம். இயற்கையுடன் வாழ்வது என்பது நமது முன்னோர்கள் கூறிய வழிமுறைகளில், வாழ்வியல் முறைகளில், வழிபாடு முறைகளை செயல்படுத்துவதுதான். ஏனென்றால் நமது முன்னோர்கள் மெஞ்ஞானத்தை, விஞ்ஞானத்தை மெஞ்ஞானத்தில் உணர்ந்த ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட். அவங்க ஒரு விஷயத்தை செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னா காரண காரியம் இல்லாமல் செயல்படுத்தவே மாட்டார்கள். அவர்கள் சொன்ன வழிமுறையை, அவர்கள் சொன்ன வழிபாடுகளை செயல்படுத்துவதாலேயே நம் வாழ்க்கையில் வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். இந்த மாதிரியான வழிபாடுகள், இந்த மாதிரியான பரிகாரங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை யார் ஒருவர் இயல்பாக இயற்கையாக செயல்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்களே வராது. போகி என்று பழைய எதிர்மறை எண்ணங்களையும் பழைய கவலைகளையும் போக்கி அதற்கு அடுத்த நாள் வரக்கூடிய போகி அன்று இரவு வந்து சங்கராந்தி என்று ஒரு கும்பிடுவாங்க. அதாவது சூரிய பகவானை வணங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கூறக்கூடிய நேரம். அதற்கு அடுத்த நாள் வரக்கூடிய பொங்கலை வணங்கி வழிபாடுகளை செய்ய சொல்லுவாங்க. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நம்ம பெரியவங்க சொல்ற இயல்பான ஒரு விஷயம், தை பிறந்தால் வழி பிறக்கும், ஆடிப்பட்டம் தேடி விதைத்தால் மட்டும்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுபோல்தான் யார் ஒருவர் உண்மையான உழைப்பை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு காலம் வரும்பொழுது அந்த காலம் கனியும். அந்த வெற்றிக்கனி உங்களுக்கு கிடைக்க இந்த பொங்கல் முதல் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். விதைத்தால்தான் விளைச்சல் வரும், உழைத்தால்தான் முன்னேற்றங்கள் வரும். ஆதலால் இதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படும் போது உங்கள் வாழ்வில் மாற்றம் வரும். இந்த தைத்திங்கள் நன்னாளில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், விதைத்தால்தான் விளைச்சல் வரும், உழைத்தால்தான் முன்னேற்றம் வரும். உழைப்போம் நேர்மையாக, நியாயமாக, பயபக்தியுடன், உண்மையாக, எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் சாட்சியாக தெய்வ தன்மையுடன் உழைப்போம். அவ்வாறு உழைக்கும் பொழுதே நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் உண்மையான உழைப்புடன் சேர்ந்த வழிபாடுகள் சகல ஐஸ்வர்யங்களை தர வேண்டும் என நானும் பிரார்த்திக்கின்றேன். இந்த அற்புதமான பொங்கல் நன்னாள்ல உங்களை இந்த காணொலியில சந்திச்சதுல பெருத்த ஆனந்தம். கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக நானும் பிரார்த்திக்கின்றேன். நலம், வளம், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்க வேண்டும் என்று. மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். மிக விரைவில் தமிழ்நாடு எங்கும் நான் வர இருக்கின்றேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. உங்களை நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாழ்வில் வளத்தை ஏற்படுத்த. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று முதல் உங்கள் வாழ்வில் செல்வம் பொங்கட்டும், அன்பு பொங்கட்டும், ஆனந்தம் பொங்கட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.